இன்றைய மன்னா சங்கீதம் 86:5 வசனம். சங்கீதம் 86:5. ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர்மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர். தாவீது கர்த்தரை குறித்து சொல்கிறார், நல்லவர், மன்னிக்கிறவர், கிருபை மிகுந்தவர். இன்றைக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உற்சாகப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் உங்களுக்கு எப்படிப்பட்டவராயிருக்கிறார் என்றால் நல்லவராக இருக்கிறார், உங்களை மன்னிக்கிறவராயிருக்கிறார், கிருபை மிகுந்தவராயிருக்கிறார். கர்த்தருடைய மன்னிப்பு நம்முடைய எல்லா பாவங்களையும் நம்மளை விட்டு அகற்றி, குற்ற உணர்வுகளை அகற்றி நமக்கு சமாதானத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய இரத்தத்தினால நம்முடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுகிறது, கழுவப்படுகிறது. அவருடைய இரக்கங்களினாலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையில சுமந்தார், நாம் சுமக்க வேண்டியதில்லை. கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கிருபை மிகுந்தவராய் இருக்கிறபடினால் அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மளை விட்டு விலக்குகிறவர். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய பாவங்களை நினையாதிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்களை அவர் நேசிக்கிறார், உங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி, உம்முடைய கிருபைக்காக நன்றி. நீர் நல்லவரும் மன்னிக்கிறவருமா இருக்கிறக்காக நன்றி. இயேசுவே, எங்கள் பாவங்களை நினையாமல் இருப்பேன்னு சொன்னீங்களே, நன்றி. உம்முடைய கிருபை நிறைந்த கரத்துக்குள்ளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் பிரசன்னம் எங்களோடு இருப்பதாக. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தி, பலப்படுத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஆமென்.